சில பேர் அக்க போறா அப்படிதான் பொய் எல்லாம் கொஞ்ச நாள் ஆடும் அப்புறம் உண்மை எல்லாருக்கும் தெரியும் சட்டமன்ற இல்லையா இருபத்தி ஆறுலயா இல்ல அப்படிதான் செய்தி நானும் கேள்விப்படுறேன் அது மாதிரிலாம் எனக்கு இன்னும் ஐடியா இல்லைங்க தேர்தலில் போட்டியிடணுமாங்கிறதே இன்னும் நான் முடிவெடுக்கல அதுதான் சொன்னேன் நான் போட்டியிடலைன்னு சொன்னதுக்கு காரணம் இன்னும் முடிவெடுக்கல ஏன்னா எங்கள் நிர்வாகிகள் எல்லாரும் நான் போட்டியிடணும்னு விரும்புகிறாங்க அவர்கள் வார்த்தையை நான் வந்து அதுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியிருக்கேன் அதே தனிப்பட்ட முறையில் எனக்கு விருப்பம் இல்லை அதனால நான்

கொடுமையான தாக்கி கொலைகள் இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு வருஷத்துலயே நிறைய நகைகள் வீடில் இருக்க முதியவர்கள் பெண்கள் குழந்தைகள் எல்லாம் தாக்கி யாரு அதை செய்தாங்கன்னு தெரியாத அளவுக்கு மக்கள் எல்லாம் பீதி அடைந்து இரவுல வெளியில் போக முடிய முடியாத அளவு உங்க மாவட்டத்திலே இருக்கு இதெல்லாம் பெரிய அளவில் இல்லைன்னு அவங்க சொன்னாங்கன்னா அவங்க இங்கே வந்து இருந்தாங்கன்னா தெரியும் போலீஸ் காவல்லாம் இல்லாமல் தனியாக எங்கேயாவது ஒரு கிராமத்தில் வீட்டில் இருந்தாங்கன்னா அவர் சொல்கிறவங்க இயற்கை நிலைய உணர்ந்த உண்மையை உணர்வார்கள் யார் வைக்கிறாங்க எதிர்க்கட்சி எல்லாம் ஏதோ பயத்துலதான் யாரும் நீங்க முன்ன சொல்றப்ப நாங்க தேர்தல் தோல்வியப்ப சில பூத்தில் வந்து ஜீரோ வந்திருக்கு அது என்னன்னு தெரியல ஏன்னா அங்கே எங்களுக்கு பூத் முகவர் இருக்காங்க எங்கள் வாக்காளர் இருக்காங்க நிர்வாகி இருக்கேன்னு சொன்னப்ப தோத்துகிட்டேதான் பேசுறாங்க நாங்கள் தோல்வி பயத்தில் யார் வேணாலும் பேசலாம் அது உண்மை என்ன என்பதை தேர்தல் ஆணையம் தான் சொல்லணும் அது அங்கே ஏதோ ஒரு இடங்கள்ல முறைகேடு நடந்தா அதை அதெல்லாம் நம்ம இந்தியா முழுவதுக்கும் நம்ம எல்லா இடத்துலையும் நடந்துச்சு சொல்ல முடியாதுல்ல ஏன் இப்போ ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி ஆறு இது மாநகராட்சி தேர்தல் அப்ப திமுக கையில கத்தி இதோட எடுத்துட்டு போய் எல்லா இடத்துலயும் மதுரையில சென்னையில தேர்தல் நடந்தது தெரியாதா திருமங்கலம் இடைத்தேர்தல் எப்படி நடந்துச்சுன்னு தெரியும் அதே மாதிரி மதுரை மத்திய தொகுதி தேர்தல் ஆணைய பொறுப்பாளர் அப்ப என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும் எங்க கட்சியில இருந்த மூத்த நிர்வாகிகள்லாம் அன்னைக்கு தாக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும் இது மாதிரி அங்குன்று இங்குன்று நடக்க வச்சுட்டு நாடு முழுவதும் நடக்குதுன்னு நம்ம சொல்லக்கூடாது அதான் சொல்றேன் இது வந்து பொய்ங்கிறது இந்த தேர்தலில் நிறுவனம் எனக்கு இந்திய அளவுல பத்தி எனக்கு தெரியாது ஏன்னா தமிழ்நாட்டில் எனக்கு தெரிந்த ஒரு நிறுவனம் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கே ரெண்டாயிரம் எடுத்து ஒரு ஐந்தாறு தொகுதியில் எடுத்து சொன்னா அங்க உள்ள நிலைமையும் இவர்கள் சொல்வதற்கும் தலைகளாக இருக்கு இன்னும் இப்ப கூட அவங்க திருச்சி எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க அந்த முடிவுகள் தெரிஞ்ச பிறகு நான் இருபத்தி நாலாம் தேதி கூட தேடியில் சொல்லுவேன் தெரியல எனக்கு இது வந்து இப்ப இவங்க சொல்ற